ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு 4-5 நாளாக நம்மளால் சரியாக வீடியோ போட முடியாமல் போச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோஸ் போடலை. கரெக்டாக இந்த சமயத்தில் தான் நிறைய நிகழ்வுகள் நடந்துடுச்சு. நான் நாம் தமிழர் கட்சி வாரம் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி சம்பந்தமான பல ஆடியோக்கள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் வந்துச்சு. இது இல்லாமல் ஒரு இஸ்லாமியர் சாதி வெறியோடு நடந்துக்கிட்ட அந்த விஷயம் பரபரப்பாச்சு. இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடந்துச்சு. ஆனால் நம்மளால் எது குறித்தும் பேச முடியாமல் போச்சு. நண்பர்கள் பலர் கமெண்ட்ல நிறைய இடங்கள்ல மெசேஜ் பண்ணி இதை பற்றி பேசுங்க, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இந்த உடம்பு சரியில்லாத காரணத்தினால தான் எது குறித்தும் பேச முடியல. உங்களோட இத்தனை பெரும் நம்பிக்கையை நம்ம ArasiyalVengayam பெற்றிருக்கிறதுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அதே சமயத்துல பேச முடியாம போனதுக்கு உங்ககிட்ட வருத்தத்தையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். குறிப்பா அந்த இஸ்லாமியர் சாதி வெறியோடு நடந்துகிட்டதை பத்தி ஒரு தோழர் வந்து தொடர்ச்சியா கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஏன் இதை பத்தி பேச மாட்டேறீங்க, நீங்க பாகுபாட்டோட நடந்துக்கிறீங்களா, நீங்க குறிப்பிட்டதை மட்டும் பேசுறீங்க, சிலதை மறுக்கிறீங்களா, அப்போ நாங்க சார்ந்த சமூகத்தை பத்தி மட்டும் பிரச்சனைனா நீங்க பேச மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நம்மளை தொடர்ச்சியா பின் தொடர்றவங்களுக்கு தெரியும், நம்ம எந்தவித சமரசம் இல்லாம எல்லா அச்சுறுத்தல்களையும் தாண்டி பல்வேறு விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத. நம்ம குறிப்பிட்டு எந்த விஷயத்தையும் பேசக்கூடாது அப்படின்னு தவிர்க்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையின் காரணமா வீடியோ பண்ண முடியாம இருக்கும், வெளியே போயிருப்போம், அந்த மாதிரியான விஷயமா தான் பேசாம தவிர்ப்போமே தவிர எதையுமே இன்டென்ஷனா பேசக்கூடாது, இவங்க நமக்கு சாதகமானவங்க, இவங்க நமக்கு எதிரில் இருக்கிறவங்க அப்படின்லாம் கிடையாது. மக்களுக்கு ஆதரவா நின்று மக்களுக்கு எதிரான விஷயங்களை கேள்வி எழுப்புறது மட்டும்தான் நம்ம சேனலோட நோக்கம். இன்னைக்கு பட்ஜெட் குறித்து லேசா தொட்டுட்டு பட்ஜெட் பத்தி நம்ம டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு கருத்தை, அற்புதமான கருத்தை, பொன்னேட்டில் எழுதி வைக்கக்கூடிய கருத்தை, சோக்கான ஒரு கருத்தை சொல்லிவிட்டாரு. அது குறித்து ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவோம். ஒன்றிய பட்ஜெட்ல தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லை. அந்த பட்ஜெட்ல ஒரே ஒரு நல்ல விஷயமா நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, புற்றுநோய் மருந்துகளுக்கான அந்த உபகரணங்களுக்கான வரியை முற்றிலுமா தவிர்த்திருக்காங்க. அது ஒரு விஷயத்தை மட்டுமே நம்ம வரவேற்க வேண்டிய விஷயமா இருக்கு. இதை தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களும் மக்களுக்கு எதிரானதா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை இந்தியாவுக்கே எதிரான ஒரு பட்ஜெட்டா தான் இது இருக்கு. மாண்புமிகு நிதியமைச்சர், ஒன்றிய நிதியமைச்சர் அவங்கள சொல்லணும்னா அவங்களுக்கு மக்களோட வலி அப்படிங்கிறது என்னன்னு அவங்களுக்கு ஒரு நாளும் புரிய வாய்ப்பில்லை. அவங்க மக்களோட இடங்களுக்கு போய் அவங்களுக்கு அவங்க சிரமப்படுற அந்த விஷயங்களை நேரடியாக அனுபவிச்சு அவங்க கிட்ட கைகூப்பி வாக்கு கேட்டு வாக்குறுதி கொடுத்து ஜெயிச்சு ஒரு ஒன்றிய அமைச்சரா மாறி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மக்களோட வலிகளை புரிய வாய்ப்பு இருக்கு, ஏதோ கொஞ்சம் நஞ்சம். அவங்களுக்கு தான் டைரக்ட் போஸ்டிங் வந்துருதே, அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிற மாதிரி தொடர்ந்து கிட்டத்தட்ட இப்ப இந்த ஆட்சியோட சேர்த்தா 15 வருஷங்களா மக்களையே சந்திக்காத ஒருத்தர் இந்த நாட்டோட உச்சபட்ச அதிகாரம் மிக்க பதவியில தொடர்ந்துகிட்டு இருக்காங்கன்னா அவங்க நம்ம நிர்மலா சீதாராமன் தான். அதுக்கு நமக்கும் அவங்களுக்கும் ஒரு நூலளவு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்படி ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழ்நாடுங்கிற பேரோ தமிழ் மொழியோ தமிழுங்கிற வார்த்தையோ நாடாளுமன்றத்துல ஒலிக்கல, பட்ஜெட்ல கேட்கல அப்படின்னு தொடர்ந்து குரல் கொடுத்து பேசிக்கிட்டு பட்ஜெட்டுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம அண்ணன் அன்புமணி ராமதாஸ் மட்டும் சோக்கா ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. தமிழ் தமிழ்நாடுன்னு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா நீங்க எங்களுக்கு 25 எம்பியை ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்ல, அப்பதான் அதெல்லாம் சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்ல முடியாது. பிங்கிலிக்கா பிலாப்பி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அற்புதமான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. 25 எம்பி கொடுங்க,
தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டில் எப்படியாவது எங்களுக்கு ஒரு 25 எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
கொடுத்துட்டா மட்டும் அப்படியே அறுத்து தள்ளிடுவாரு அப்படிங்கிற மாதிரி கவுண்டமணி காமெடி ஒன்று வரல, நான் காமெடியை சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே ஒரு எம்பி 2 எம்பி கொடுத்தப்பவே நீங்க நாடாளுமன்றத்துக்கு சரியா போலன்னு தான் உங்க மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதை நாம மட்டும் சொல்லல, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோட மகள்களே தேர்தல் பிரச்சாரத்தின் போது, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொல்லியிருந்தாங்க, நாங்க கண்டிப்பா அம்மா ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பா நான் ஒண்ணு நாடாளுமன்றத்துல இருப்பாங்க, இல்ல தர்மபுரியில இருப்பாங்க, அதை நாங்க வாக்குறுதியாவே தரோம்னு சொல்லிட்டு அன்புமணியை முன்னாடி வச்சுக்கிட்டு பேட்டியில சொன்னாங்க.
அம்மா ஜெயிச்சக்கப்புறம் அவங்க ஒண்ணு இங்க இருப்பாங்க, இல்லைன்னா பார்லிமெண்ட்ல இருப்பாங்க. 100% அட்டெண்டன்ஸ் இருக்கும், பார்லிமெண்ட்ல இருப்பாங்க, இங்க இருப்பாங்க.
நீ சொல்றது பார்த்தா நான் சரியா போக மாட்டேன், உங்க அம்மா தான் போவாங்கன்னு நீ சொல்றது பார்த்தா அப்படிதான் இருக்கு.
கொடுத்துட்டோம். இல்லப்பா, இல்ல எங்களுக்கு வந்து.
அப்போ அந்த குற்றச்சாட்டு இருக்குன்னு அன்புமணி மகள்கள் வரைக்கும் தெரியுது இல்ல. அப்போ உங்ககிட்ட வாய்ப்பு கொடுக்கும்போது, உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும்போது நீங்க செயல்பட்டு காட்டினாதானே மக்களுக்கு நம்பிக்கை வரும். நீங்க பதவியை வாங்கிக்கிட்டு பேருக்கு பின்னாடி பதவியை எம்பின்னு போட்டுக்கிட்டு அதனோட சலுகைகள் எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு நாடாளுமன்றம் பக்கமே போக மாட்டீங்க, லீஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எம்பி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்குவீங்க. அதாவது குறைந்த அட்டண்டன்ஸ் கொண்ட கிட்டத்தட்ட 100க்கு 26 மார்க் தான் வச்சிருக்காரு நாடாளுமன்றத்துல. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை காட்டினா உங்க மேல எப்படி நம்பிக்கை வரும் மக்களுக்கு? உங்களுக்கு எப்படி மறுபடியும் வாக்கு செலுத்துவாங்க? இப்போ எடுத்துங்களேன், இப்போ மிக முக்கியமா 2024-25க்கான பட்ஜெட் தாக்கல் நடந்திருக்கு. பட்ஜெட் மீதான விவாதமும் நடக்குது. மாநிலங்களவை உறுப்பினரா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இருக்கார். எம்பி பல பேரு அவர் எம்பி இல்ல, இவங்க சௌமியா அன்புமணி நின்னாங்க தோத்துட்டாங்க, இவர் நிக்கல, இவர் இப்போ எம்பி இல்ல அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி உண்மை தொண்டர்கள். அதனாலதான் நம்ம ஐயா போல அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. உண்மை கிடையாது, அவர் இப்பவும் எம்பி தான், மாநிலங்களவை உறுப்பினர் தான். அதுக்கு காரணம் அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து அவர் எம்பி ஆக்குனாங்க அவர் கூட்டணியில் இருக்கும்போது, அதிமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது. அதெல்லாம் மறந்துட்டு தான் கூட்டணி விட்டு வெளியே வந்து நான் முதல்ல இருந்தே பிஜேபி கூட தான் கூட்டணியில் இருக்கேன், அவங்க கூட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதிமுக எல்லாம் நாங்க கூட்டணி பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இப்பவும் எம்பியா இருக்காரு. மிக முக்கியமா பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, பட்ஜெட் மீதான விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
இவ்வளோ பெரிய நாட்டோட பட்ஜெட் மீதான விவாதத்துக்கே இவர் போய் நாடாளுமன்றத்துல அங்க மாநிலங்களவையில அது மீதான விவாதத்துல பங்கேற்கல. ஏன் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கலன்னு கேட்கல, ஏன் தமிழ்நாட்டுக்கு இந்த விஷயங்களுக்கு கூடுதலா நிதி ஒதுக்கிருக்கலான்னு கேட்கல, ஏன் எங்களை புறக்கணிச்சுங்கன்னு கேட்கல. கூட்டணியில இருந்தா கேள்வி கேட்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? விடுதலை சிறுத்தைகள் பண்ணல, கூட்டணி கட்சிகள்ல இருந்துகிட்டே அத்தனை கேள்விகளை, அத்தனை போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை திமுக கூட்டணியில இருந்துகிட்டே பண்ணல தமிழ்நாட்டுல. நீங்க உங்க கூட்டணியில இருந்தா என்ன, போய் கேள்வி கேளுங்க, விவாதத்துல பங்கேறுங்க. அட கேள்வியே கேட்க வேணாங்க, எதிர்த்தே பேச வேணாங்க, போய் பங்கு பெறுங்க. அட்லீஸ்ட் போய் பிரசன்ட் ஆயிருக்கலாம். அட்டண்டன்ஸ் டேட்டாவாவது அதிகரிச்சிருக்கும். அடுத்து உங்க மேல அந்த குற்றச்சாட்டையாவது வைக்காம இருந்திருப்பாங்க மக்கள். எங்களை மாதிரியான ஆட்கள் அதை பத்தி பேசாமையாவது இருந்திருப்பாங்க. அட போனாரப்பா, போய் ஏதோ கேள்வி கேட்கல, தனிநபர் மசோதா கொண்டு வரல, இருந்தாலும் போய் சேர்லையாவது உட்கார்ந்துருக்காரு அவரை எம்பியா இருக்கிறதுனால அப்படின்னாவது பேசியிருக்கலாம். எதுவுமே பண்றது கிடையாது. உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துறதே கிடையாது. மக்களை ஒரு பொருட்டாவே கருதுறது கிடையாது. தர்மபுரி எம்பியா இருந்தப்ப தர்மபுரிக்கே நீங்க போய் தொகுதியை பார்வையிடவே இல்லை. இப்படி தொகுதிக்கும் போக மாட்டீங்க, நாடாளுமன்றத்துக்கும் போக மாட்டீங்க. என்னதான் அப்போ எதுக்காக தான் நீங்க எம்பி சீட்டை கேட்குறீங்க? 25 எம்பியை வச்சு என்ன பண்ண போறீங்க? இதுல நீங்க ஆந்திராவுக்கு போய் குப்பத்துல சந்திரபாபு நாயுடுக்காக வாக்கு கேட்குறீங்க. சந்திரபாபு நாயுடு காரு அவர்களை 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சா உங்களுக்கு வன்னியர் உள் இடஒதுக்கீடு நான் வாங்கித்தரேன், நான் வாங்கித்தரேன், உங்களுக்கு நான் வாங்கித்தரேன். அடா அடா அடா, அதெல்லாம் பார்க்கும்போது என்ன நம்பிக்கையில நீங்க வாக்குறுதி தரீங்கன்னே ஒன்றும் புரியல. அது இல்லாம கோதாவரி கிருஷ்ணா அந்த நதிநீர் இணைப்பு திட்டத்தை வேற
எனக்கு சந்திரபாபு நாயுடு காரு அவர்கள் எனக்கு மிக நெருங்கிய நண்பர். சந்திரபாபு நாயுடு காரு மட்டுமல்ல, இந்தியாவின் பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்களும் எனக்கு நெருங்கிய நண்பர். வன்னிய குலத்திற்கு தனியாக உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நான் சந்திரபாபு நாயுடு காரிடம் நான் முன்வைப்பேன். அது வைக்கலாமா? வைக்கலாமா? வேணுமா? அவ்வளவுதான், நான் வாங்கி தரேன் உங்களுக்கு.
பொதுவா இந்த சினிமா வசனங்கள் வைப்பாங்க, மக்களுக்கு ஞாபகம்தான் தேசிய வியாதி, ஞாபக மறதி தான், மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. மக்கள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்பாங்க. ஞாபகம் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட எல்லா இடத்துலையும் காட்டிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க. நீங்க போய் சாதாரண மக்கள்கிட்ட பேசி பாருங்க, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்பாங்க. அதை எந்த இடத்துல வெளிப்படுத்தணுமோ அந்த இடத்துல வெளிப்படுத்திடுவாங்க. உங்ககிட்ட தான் நீங்க தான் எடுத்து பேசுனா கேள்வி கேட்டா காக்கை வன்னியன்னு சொல்லிடுறீங்களே, அதனால நமக்கு எதுக்குப்பா வம்பு, இவங்க கிட்ட கேள்வி கேட்டெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம போய் ஓட்டு குத்துற இடத்துல நம்ம ஞாபக சக்தியை காட்டிடுவோம் அப்படின்னு வச்சு செஞ்சிடுறாங்க.
தமிழ்நாட்டிலே உங்களால இங்க எந்த வாக்குறுதி உங்களால தனித்து ஒரு கட்சியா வாக்குறுதி கொடுத்து அதை செயல்படுத்த முடியாது. நீங்க ஒன்றும் ஆளுங்கட்சி கிடையாது, நீங்க ஒன்றும் எதிர்கட்சி கிடையாது, சட்டமன்றத்தோட பிரதான எதிர்கட்சி கிடையாது. உங்களை நம்பிதான் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது இங்க நிர்ணயிக்கப்படலை. தமிழ்நாட்டிலே நீங்க வாக்குறுதி கொடுக்க முடியாது. அப்போ போய் ஆந்திராவில் குப்பத்துல அந்த மக்கள் கிட்ட வாக்குறுதி கொடுக்குறீங்க. சந்திரபாபு நாயுடு காரு அவர்கள் என்னோட நண்பர், நரேந்திர மோடி அவர்கள் எங்களோட நண்பர், ஃபோன் போடுவோம், என்ன நேரத்தில் வேணா ஃபோன் போட்டு நாங்கள் தேவையானதை கேட்டு வாங்கி தருவோம் அப்படின்னீங்க. நீங்க சொன்ன மாதிரியே சந்திரபாபு நாயுடு காரு அவர்கள் ஜெயிச்சிட்டாரு, நரேந்திர மோடி தான் பிரதமர். ஃபோன் போட வேண்டியதானே? வன்னியகுல சத்திரியர்களுக்காக உள் இடஒதுக்கீடுக்கு நீங்க ஒரு ஃபோன் போட்டு சொல்ல வேண்டியதானே? ஏன் செய்யல? வெறும் வாய்ச்சொல்ல வச்சுக்கிட்டு உங்களை இனியும் இந்த மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு தான் தொடர்ச்சியா தேர்தலில் உங்களுக்கு தோல்விய, படுதோல்விய, படு வீழ்ச்சிய மக்கள் பரிசீலிச்சுக்கிட்டே வராங்க. இந்த பட்ஜெட் குறித்தும் கூட டாக்டர் ராமதாஸ் ஒரு கருத்தை சொல்றாரு, தமிழ்நாட்டை வஞ்சிச்சிருக்கு, தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு? பேர் சொன்னாதான் அதுல நிதி ஒதுக்கி இருக்கிறதா அர்த்தமா என்ன? அதெல்லாம் நாங்க டேட்டா எடுத்துக்கிட்டு இருக்கோம், என்ன எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்லாம் நாங்கள் சொல்லுவோம், வெயிட் பண்ணுங்க. அதெல்லாம் எல்லா பேரையும் சொல்லணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. அது தமிழ்நாட்டுக்கும் இருக்கு காசு, 48 லட்சம் கோடி பட்ஜெட் அது, அதுல எல்லாம் தமிழ்நாட்டுக்கும் இருக்கும். எல்லா மாநிலத்தையும் சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, இருக்கும், நாங்க தேடி சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வேற அற்புதமான கருத்தை சொல்லியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து ஏற்கனவே பேசிட்டு இருக்கோம். டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் அந்த கட்சிக்குள்ள அவங்களுக்கே ஒத்த கருத்து கிடையாது. இவரு அதிமுக கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தினா இவரு பாஜக கூட தான் நான் ஆரம்பத்துல இருந்தே கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் உறுதி அளிச்சிட்டேன் பாஜகவுக்கு அப்படிம்பார். இவரு நாம குறைஞ்சது 10 நாடாளுமன்ற தொகுதிகளையாவது ஜெயிக்கணும் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் சொல்வார். அதுக்கு நீங்க வேலை செய்யணும், திண்ணை பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னு சொல்வாரு. அதுக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ், 10 தொகுதியெல்லாம் இல்ல, நாம தனியா நின்னாலும் கூட்டணி நின்னாலும் 40 தொகுதி நம்மள் தான் அப்படின்னு நினைச்சு வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மேடையில பேசுவாங்க. இப்படி பல்வேறு கருத்து முரண்பாடுகள், எதிர்கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு இடையிலுமே ஒரு பனிப்போர் மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. இதை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். தொண்டர்கள் யார் பக்கம் நிக்கிறது, யார் பேச்சு கேட்கறதுன்னு குழப்பத்துல இருந்துகிட்டே இருக்காங்க. நிறுவனரும் தலைவரும் சேர்ந்து தொண்டர்களோட குழப்பத்தை தீர்க்க முயற்சி பண்ணணும். வெற்று வாக்குறுதிகளை தவிர்த்துட்டு இந்த மக்கள் நம்மளை தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு நம்ம கிட்ட தவறு இருக்கு, அதை திருத்திக்கணும்னு முயற்சி பண்ணி அதுக்கான செயல்பாடுகளை முன்னெடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே எதிரான இந்த பட்ஜெட்டை, இந்தியாவை புறக்கணிச்ச இந்த பட்ஜெட்டை கொண்டு வந்த இந்த பாஜகவையும் அதை ஆதரிச்சு பேசுற இந்த பாமக மாதிரியான சக்திகளையும் மக்கள் புறக்கணிப்பாங்க, புறக்கணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இனியும் புறக்கணிப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.